ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், லைனிங் ஜாக்கெட்டு முன்கழுத்து நம்ம எப்படி தான் நம்ம கிராஸ் பீஸ் வைக்காமல் தைச்சோம்னாலும் அது நச்சுன்னு நிற்காதுங்க, வள வளண்டா இழுத்துக்கிட்டே வரும். ஆனால் கிராஸ் பீஸ் வைக்காமல் அழகாக ரவுண்டாக தைக்கிறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு, கப்பு இறக்கம் எல்லாமே, சைடு ஜாயிண்ட் எல்லாமே நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஷோல்டர் அளவு எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து முன்கழுத்து அகலம் மட்டும், இறக்கம் எவ்வளோ அகலம் எவ்வளோங்கிறது மட்டும் நம்ம மார்க் பண்ண, எப்படி மார்க் பண்ணுறது, எப்படி அளவு கட் பண்ணி நான் எப்படி கரெக்டான லெவலில் தைக்கிறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஷோல்டர் வந்து மொத்தம் 2.5 இன்ச்சு தையலுக்கு விட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து இப்படி பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம முன்கழுத்துடைய அளவு எவ்வளவு, இறக்கம் எவ்வளவுங்கிறத பார்ப்போம். கழுத்துடைய அகலம் வந்து 2.75 இன்ச்சுங்க. 2.75 இன்ச்சு தையலுக்காக 1/4 இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நான் வந்து 2.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். 2.25 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இறக்கம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கழுத்து இறக்கம் பார்க்கையில் நம்ம எப்படி நம்ம ஜாக்கெட்டில் கழுத்து ரவுண்டாக போட்டுறோமோ அதே அளவுக்கும் வச்சு இப்படி மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுப்போம். ஏன்னா இது கழுத்துடைய அகலம் வந்து நம்ம இப்போ வந்து 2.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த பாருங்கள், இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எங்கேருந்து மார்க் பண்ணணும். இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தாக்கா மொத்தம் 5.5 இன்ச்சு இறக்கம் வருது. 5.5 இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணிக்குவோம். ஏன்னா அது தையலுக்காக உள்ள இடம். இங்கே பாருங்கள், இது 2.5 இன்ச்சு இருக்குது. அதே 2.5 இன்ச்சை இங்கே நம்ம வந்து மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலை வச்சு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த கோட்டில் நம்ம வந்து இதே அளவு நம்ம கரெக்டாக போட்டோம்னாக்கா அந்த கழுத்து வந்து அந்த பாக்ஸ்குள்ளே தான் நம்ம வந்து வரையணும். இந்த தையலுக்காக அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, அதையும் மார்க் பண்ணி அப்படியே எல் ஷேப்பில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒரு அரை இன்ச்சுக்கு கேப்பு விட்டு இந்த பாருங்கள், நான் ரவுண்ட் கழுத்து மார்க் பண்ணுறேன். இதே போல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதே வந்து அப்படியே கேட்டாங்கன்னாக்கா நம்ம கழுத்து முன் கழுத்து கொஞ்சம் குறுகலாக கேட்டாங்கன்னாக்கா நம்ம விரிவு இல்லாமல் கேட்டாங்கன்னா இதே அப்படியே மார்க் பண்ணிடலாம். கொஞ்சம் இவங்க வந்து ஒரு 1/4 இன்ச்சு அகலம் கேட்டிருக்காங்க. அப்போ தான் ரவுண்டு ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக நம்ம வந்து அப்படியே அந்த உள்பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வந்துட்டு நம்ம ஷோல்டர் கட் பண்ணுறோம்ல, அதுலேருந்தே மார்க் பண்ணி கொண்டு வந்துடணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்கள். ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக தள்ளி மார்க் பண்ணணும். அந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த கணக்கு இல்லாமல் 1/4 இன்ச்சு உள்பக்கமாக மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வாங்க நம்ம கட் பண்ணி அப்படி கழுத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணோமோ அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் எல்லா ஷேஃபும் கட் பண்ணிவிட்டு இப்போ கழுத்து கட் பண்ணுறேன். கழுத்தை பாருங்கள், அந்த 1/4 இன்ச்சு உள்பக்கமாக தள்ளி மார்க் பண்ணல, அதே லெவலில் கட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஸ்கேல் அளவு இருந்தாக்கா கொஞ்சம் குறுகலாக வரும். நம்ம 1/4 இன்ச்சு வெளியில் உள்பக்கமாக தள்ளோம்ல, அந்த இதையும் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம லைனிங் துணியே நல்ல பக்கமும் ரெண்டு பக்கமும் நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் வரணும்ல கரெக்டாக, அதுக்காக நம்ம மார்க் பண்ணி வச்சுப்போம். லைனிங் துணியில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ணோம்ல, அந்த மார்க் பண்ண அதை வந்து உள்பக்கம் நம்ம என்னன்னாக்கா நம்ம ஜாக்கெட் துணி எடுக்கிறோம்ல, நல்லா ஜாக்கெட் துணி எடுக்கிறோம், கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அப்போ உள்பக்கமாக அந்த மார்க் பண்ணது வரணும். அதே போல் வச்சு அடிக்கல ரெண்டு பக்கமே அதை உள்பக்கமாக வச்சு அடிக்கணும் ரெண்டு துணியுமே. இப்போ நம்ம வந்து லைனிங் பீஸ் கட் பண்ணிவிட்டு சின்ன பிட்டு கிடக்குல, அந்த பிட்டை எடுத்து இந்த பாருங்கள், நான் இது வந்து நேர் பீஸ் தான் கட் பண்ணி, கிராஸ் பீஸ், கிராஸ் கட்டிங் இல்லை, அது நேர் கட்டிங் தான். இந்த நம்ம லைனிங் பிட்டு வந்து கட் பண்ணியிருக்கோம். ஒரு சும்மா சின்ன பிட்டு கட் பண்ணி போடுறோம்ல, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தைக்கையிலே அதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேஸ்ட்டானாக்கா தூக்கி போட்டுக்கலாம். இப்போ நான் பாருங்கள், உள்பக்கமாக அந்த லைனிங் துணியை வச்சு அடுத்து வந்து நம்ம சேலை துணியை வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம கரெக்டான அளவு மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கோம்ல லைனிங் துணி, அந்த துணியை வச்சுருக்கிறேன். வச்சு நம்ம அரை இன்ச்சு தையலுக்காக விட்டோம்ல, அந்த அரை இன்ச்சு லெவலில் நம்ம அடிச்சுட்டு வரணும். இங்கே பாருங்கள், நல்லா கரெக்டாக பாருங்கள், நல்லா அடிச்சுட்டு வந்துட்டோம்ல. அடிச்சுட்டு வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம இப்படி வச்சு அடிக்கையில் வந்து நம்ம கழுத்துகளுக்கெல்லாம் கிராஸ் துணி கொடுக்காம அந்த லைனிங் துணியெல்லாம் அடித்து திருப்புறதுக்கு வந்து இது மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் ஒன்று கழுத்துக்கு வச்சுட்டோம்னா அந்த கழுத்து இழுத்துக்கிட்டு வராமல் இருக்கும். நம்ம அடித்து திருப்பாமல் வந்து கிராஸ் பீஸ் தச்சு நம்ம எம்மிங் பண்ணோம்னா அதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இப்படி வைக்கிறதுக்கு இப்படி இந்த மாதிரி தான் வைக்கணும். அப்போ தான் நச்சுன்னு நிற்கும். இப்போ நம்ம லைனிங் பீஸை 1/4 இன்ச்சு கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன சின்ன கட்டு போட்டோம்ல, அந்த கட் பண்ணிட்டதுக்கு மேலே வந்து லைனிங் துணியை அப்படியே திருப்பி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுருவோம். இப்போ பரிமாண தையலும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே மடித்து பார்க்கையில் இப்போவே வந்து கழுத்துடைய சேஃப் எந்த அளவுக்கு உங்களுக்கு நச்சுன்னு தெரியுதுன்னு பாருங்கள். இதுக்கு மேலே அப்படியே திருப்பி போட்டு அந்த சேலை துணியிலையும் நம்ம ஒரு நூலிடை தையல்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு படிமான தையல் போட்டுருவோம். இவ நல்லா அழகாக நம்ம எந்த சேஃபில் நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அதே சேஃபில் வந்து நம்ம தையலும் போடணும். நம்ம எவ்வளோக்கு துணிக்கு தையலுக்காக விட்டு கட் பண்ணோமோ அதே லெவலுக்கு தாங்க தைக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் கூட குறைச்சின்னு போச்சுனாக்கா அந்த கழுத்துடைய சேஃபே இருக்காது. இங்கே பாருங்கள், நான் தைச்சிட்டு வரையிலே பாருங்கள் என்ன மாதிரி ரவுண்ட் சேஃப் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம உள்ள லைனிங் துணி கொடுத்தோம்ல, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணி விட்டுறலாம். ரொம்பவும் வேண்டியதில்லை. ஏன்னா அந்த இப்போ வந்து ரெண்டுமே வெளியில் தெரியுமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா வந்து நம்ம அதே கலரு சேம் கலர் லைனிங் துணி தானே கொடுத்துருக்கோம். வேறு கலர் இதுக்காக உள்ளே கொடுத்தோம்னா அது மேல் பக்கமாக அப்படியே அசிங்கமாக தெரியும். நம்ம கொடுத்துருக்கிறது வந்து அந்த லைனிங் பீஸே வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை தான் நம்ம உள் பக்கம் கொடுத்துருக்கோம். அதனால நமக்கு வந்து எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம வந்து எல்லா பக்கமும் சுற்றி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த சேலை மேலே உள்ள நல்ல பீஸை வந்து அப்படியே நல்லா சுற்றி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணிகளையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், நான் பாருங்கள் அப்படியே சுருக்கம் வராமல் அப்படியே அழகாக எடுத்து எடுத்து சுருங்கிடக்கூடாது. நம்ம தைக்கிற துணி வந்து அந்த சேலை துணி வந்து சுருக்கம் இல்லாமல் நான் வந்து தையல் மேலே அந்த லைனிங் துணி மேலேயே தையல் போட்டுக்கிட்டு வரணும்.
பாருங்க, இதெல்லாம் இப்போ நல்லா எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். அழகாக கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அதோடைய சேஃபை அந்த கழுத்து என்ன மாதிரி ரவுண்டாக அழகாக வந்துருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதே போல் தான் அடுத்த பீஸையும் நம்ம அடிக்கணும். இப்படி நம்ம இந்த மார்க் போட்டிருக்கோம்ல, அந்த மார்க் வந்து ஒரே பக்கம் வரணும். அதுக்காக நம்ம வந்து நல்ல துணி கீழேயும் அதுக்கு மேலே வைக்கிற லைனிங் துணி வந்து அந்த மார்க் உள்ளே வர்றது மட்டும் நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரே பக்கமாக வரும். இங்கே பாருங்கள், கழுத்து பாருங்கள் எந்த பக்கம் வந்திருக்கு. நம்ம அடித்து திருப்பினோன்னே அந்த நம்ம அடையாளப்படுத்துகிறோம்ல மார்க்கு, அது வெளிப்பக்கமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இதே போல் இப்போ இந்த பீஸையும் அதே போலவே நம்ம இந்த ஃபஸ்ட்டு பீஸை இதை எப்படி தைச்சோமோ அதே போலயே நம்ம வச்சு நம்ம தைச்சிட்டு வந்துடுறேன். தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மார்க் உள்பக்கமாக வர்றாப்புல தான் இந்த மார்க் பாருங்கள், உள்பக்கமாக வர்றாப்புல வச்சு அடித்து திருப்பையில் அப்படியே வெளிப்பக்கம் வந்துடும். இப்படி தாங்க நம்ம தைக்கணும். இதை வந்து இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸு. நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தைக்கையில் நம்மளுடைய பக்காவான ஃபினிஷிங்கால் நம்ம கஸ்டமரும் நம்மளை தேடி வருவாங்கங்க. ஏன்னா நம்ம அழகாக தைச்சி கொடுத்தோம்னா நம்மளுடைய கஸ்டமரும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளை தேடி வருவாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு துணியும் ஒரே மாதிரி அடிச்சுட்டு அந்த மார்க் பண்ணதும் ஒரே பக்கமாக வந்துருச்சு. கழுத்தை பாருங்கள், ரவுண்ட் சேஃபாக அழகாக வந்திருக்குது பார்த்துங்க. இதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணி தச்சு பாருங்கள். தச்சு பார்த்துட்டு இதோடைய ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.